ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கைவிட்ட மும்பை இந்தியன்ஸ் கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா CSK அணியினுடைய முயற்சினால் CSK வந்து திரும்ப உள்ளே வந்த காரணத்தினால பார்த்தீங்கன்னா அர்ஜுன் டெண்டுல்கர் வந்து விலை போயிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லணும். அர்ஜுன் டெண்டுல்கரை பொறுத்த வரைக்கும் சச்சின் பையன் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தினால மட்டும் மும்பை இந்தியன்ஸ் பார்த்தீங்கன்னா இவரை வந்து ஏலத்தில் எடுக்கலை. இவர் வந்து நல்ல ஒரு பவுலர், யங் பிளேயர், அதே மாதிரி டவுன் ஆர்டரில் வந்து நல்ல ஒரு பவர் ஹிட்டர், ஹிட்டிங் கெப்பாசிட்டியும் வந்து இவர்கிட்ட வந்திருக்கு. 2021 மெகா ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா அர்ஜுன் டெண்டுல்கருடைய பேர் வந்தப்போ மும்பை இந்தியன்ஸ் அணி மற்றும் மற்ற அணிகளும் வந்து போட்டி போட்ட சமயத்தில் 30 லட்சம் ரூபாய் கொடுத்து பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் அர்ஜுன் டெண்டுல்கரை வாங்கினாங்க. ஆனால் அர்ஜுன் டெண்டுல்கருக்கு பெரிய வாய்ப்புகளை எதையுமே வந்து ஏற்படுத்தி கொடுக்கல. பட் தனக்கு கிடைச்ச சின்ன சின்ன வாய்ப்புகளை கூட சச்சின் டெண்டுல்கருடைய பையனான அர்ஜுன் டெண்டுல்கர் ரொம்ப சரியாக தான் வந்து பயன்படுத்திக்கிட்டாரு. அதே மாதிரி சச்சின் பையன் அப்படிங்கிறதுனால எல்லா போட்டியிலையுமே ஒரு தொடரில் நிறைய வாய்ப்புலாம் இவருக்கு வந்து கிடைக்காது. ஒரு போட்டி அப்படி இல்லைன்னா ரெண்டு போட்டியில் ஆடுவதற்கான வாய்ப்பு தான் வந்து கொடுத்தாங்க. அதை நல்லா பயன்படுத்திக்கிட்டாரு. இவரை வந்து மும்பை எடுத்து ஒரு 4-5 வருஷம் தொடர்ந்து வந்து ட்ரெயின் பண்ணி வச்சுக்கிட்டாங்கன்னா ஒரு ஃபியூச்சரில் வந்து நல்ல ஒரு டெத்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டாக வருவதற்கான எல்லா வாய்ப்புகளுமே வந்து இருந்துச்சு. ஆனால் வந்து ஏலத்தில் மும்பை இந்தியன்ஸ் இவர் வந்து கண்டுக்கல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ வந்து மும்பை இந்தியன்ஸ் அணி ஸ்குவாடில் வந்து யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துடுவோம். எந்த முறையும் இல்லாத அளவுக்கு இந்த முறை மும்பை இந்தியன்ஸ் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மாறி இருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸ்குவாடில் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னா பும்ரா, சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, rohit sharma, திலக் வர்மா இவங்க எல்லாருமே வந்து ரீட்டைன் பண்ணப்பட்ட பிளேயர்ஸ். ஏலத்தில் எடுத்த பிளேயர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப நமன்தீர், Robin Minz, Karan Sharma, Deepak Chahar, Ashwani Kumar, Krishnan Srijith, Raj Angad Bawa, Satyanarayana Raju, Arjun Tendulkar, Vignesh Puthur, Trent Boult, Ryan Rickelton, Allah Ghazanfar, Will Jacks, Mitchell Santner, Reece Topley, Bevon Jacobs, Lizaad Williams. இப்போ வந்து CSK தாண்டி மும்பை இந்தியன்ஸ் அணிக்கிட்ட வந்து ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வேகப்பந்து வீச்சு தான். ஏன்னா வந்து தீபக் சகாரை CSK விட்டுட்டாங்க. CSK பண்ண பெரிய ஒரு மிஸ்டேக் வந்து இதுன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து தீபக் சகார் பவர் பிளேயில் அதிக விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. இன்னொரு புறம் ட்ரெண்ட் போல்ட்டும் வந்து உள்ளே வந்திருக்காரு மும்பையில். ட்ரெண்ட் போல்ட் ஆல்ரெடி மும்பையில் ஆடினவர், அதுக்கப்புறம் வேறு அணிக்கு போனார், இப்போ திரும்ப மும்பைக்கு வந்திருக்காரு. இப்போ ட்ரெண்ட் போல்ட்டும் நம்ம பவர் பிளேயில் அதிக விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. அப்போ வந்து ஒரு புறம் யோசிச்சு பாருங்க, பும்ரா இருக்கார், ட்ரெண்ட் போல்ட் இருக்காரு, இன்னொரு புறம் தீபக் சகார் வந்து இருக்காரு. இவங்க 3 பேர் இருக்காங்க அப்படிங்கிறப்ப பும்ரா வச்சு டெத் ஓவர்ஸில் அட்டாக் பண்ணுவாங்க. ட்ரெண்ட் போல்ட்டு தீபக் சகார் வச்சு அந்த இயர்லியில் பவர் பிளேயில் வந்து விக்கெட்ஸ் எடுப்பதற்கு மும்பை வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஸ்குவாட் வந்து செம்மையாக மாறி இருக்கு. இப்போ வந்து அர்ஜுன் டெண்டுல்கர் மும்பையில் தானே இருக்கார் அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். ஏலம் விட்டப்போ பார்த்தீங்கன்னா அர்ஜுன் டெண்டுல்கர் பேர் வந்தப்போ அவரை வந்து மும்பை இந்தியன்ஸ் ஆரம்பத்தில் ஏலம் வந்து எடுக்கல. ஏலம்லாம் முடிய போகிற சமயத்தில் ஒரு ஒரு அணிக்கிட்ட இருந்தும் ஒரு 2 பிளேயரை நீங்கள் வந்து பிக் பண்ணுங்கள், அந்த 2 பிளேயரை திரும்ப நாங்கள் வந்து ஏலத்தில் விடுறோம், அவங்கள உங்களுக்கு தொகை வந்து ஏற்ற மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்பயுமே கூட மும்பை இந்தியன்ஸ் வந்து அர்ஜுன் டெண்டுல்கர் பேரை வந்து சொல்லலை. ஆனால் CSK வந்து அர்ஜுன் டெண்டுல்கர் பேரை வந்து பிக் பண்ணாங்க. அப்போ வந்து CSK வந்து சச்சினோட பையன் அவரை டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் CSK வந்து பிக் பண்ண உடனே சிஎஸ்கேவுக்கு அர்ஜுன் டெண்டுல்கர் வந்து போயிடக்கூடாதுன்னு ஒரு ஆதிக்க போட்டி அந்த இடத்துல வந்துச்சு. அதனால CSK பிக் பண்ண ஒரே ரீசனால தான் ரெண்டாவது சுற்றுல கடைசி நேரத்தில் அர்ஜுன் டெண்டுல்கரை மும்பை வந்து வாங்கியிருப்பாங்க. அந்த நேரத்தில் CSK மட்டும் அர்ஜுன் டெண்டுல்கரை பிக் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக அர்ஜுன் டெண்டுல்கரை மும்பை வந்து வாங்கியிருக்க மாட்டாங்க. அவர் வந்து ஒரு அன்சோல்டு வீரராக வந்து இருந்திருப்பார். ஸோ அதனால் அர்ஜுன் டெண்டுல்கர் மும்பைக்கு வருவதற்கு CSK மறைமுகமாக ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நன்றி.